கோடை விடுமுறையை முன்னிட்டு நீலகிரியில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்ட நிலையில் இ-பாஸ் கட்டாயப்படுத்தப்பட்டதால் தற்போது சுற்றுலா பயணிகளின் வரத்து குறைந்தே காணப்படுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சிவக்குமார் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் சிவகுமார், தற்போது உதகைக்கு செல்ல வேண்டுமென்றால் இ-பாஸ் கட்டாயப்படுத்தப்பட்டிருப்பதால் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறித்தான விவரங்கள் சொல்.
நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் இந்த சீசனை அனுபவிக்க நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் நீலகிரி மாவட்டத்தில் மற்றும் கொடைக்கானல் சுற்றுலா தலங்களுக்கு 7ஆம் தேதி முதல் மே 30ஆம் தேதி வரை செல்ல இ-பாஸ் நடைமுறைப்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டது. இந்நிலையில் தமிழக அரசு இ-பாஸ் TNGA ORG என்ற இணையதளம் மூலம் இ-பாஸ் பெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அதன்படி கடந்த 7ஆம் தேதி முதல் இ-பாஸ் பெற்று சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்துக்கு வந்தனர். நேற்று வரை 58,983 வாகனங்களுக்கு இ-பாஸ் வழங்கப்பட்டது. இதில் 3,17,102 பேர் பயணிக்க உள்ளனர். நேற்று மாலை வரை இ-பாஸ் மூலம் 4,547 வாகனங்களில் 20,651 பேர் நீலகிரி மாவட்டத்தில் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்நிலையில் பார்த்தீங்கன்னா உதகை அரசு தாவர பூங்காவுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கையே வைத்து ஒரு நாளைக்கு எத்தனை சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர் என கணக்கிடப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 6ஆம் தேதி உதகை தாவர பூங்காவிற்கு அதிகில் கிட்டத்தட்ட 15,000 சுற்றுலா பயணிகள் வந்த நிலையில் இ-பாஸ் அறிவிக்கப்பட்ட நிலையில் 7ஆம் தேதி அன்று 11,635 பேர் வந்துள்ளனர். நேற்றைய தினம் 10,522 பேர் வருகை தந்துள்ளனர். இ-பாஸ் நடைமுறைப்படுத்திய பிறகு நாளுக்கு நாள் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்து வருகிறது. இதனால பார்த்தீங்கன்னாக்கா சாலைகளிலும் பூங்காக்களிலும் சுற்றுலா பயணிகள் வெறிச்சோட காணப்படுகிறது. இதுல பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடந்த வாரம் வந்த சுற்றுலா பயணிகளை பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூட்டத்தையும் நம்ம இப்போ செய்தியில அந்த விஷுவல்ல நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு காலையில நிலைமையும் இப்போ நீங்க அதை விஷுவல்ல பார்க்கலாம். எத்தனை அளவுக்கு சுற்றுலா பயணிகள் குறைந்துள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.